எடுத்துக்கொள்ளுங்க. 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
அவர் உங்களை
வாசிங்க.
விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. வல்லமையுள்ள வார்த்தை தகப்பனே, நேர்த்தியான பதிலை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா பேசும்படியாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் என்ன பண்ணுங்க, அவர் மேல் வைத்து விடுங்கள். கவலைகள் நம்முடைய வாழ்க்கையில கவலை வரும், இல்லை நெருக்கத்தை நம்ம சந்திப்போம், சில பிரச்சனைகளை சந்திப்போங்கிறத ஆண்டவர் தெரிந்தவராய் அவர் நமக்கு என்ன நன்மைகளை செய்கிறாருன்னா, நான் உங்களை விசாரிக்கிறதுனால உங்கள் கவலைகளை என்ன பண்ணுங்க, என் மேலே வைத்து விடுங்க. ஆண்டவர் நம்முடைய கவலைகளை என்ன பண்ணுறவர், மாற்றுகிறவர். கவலைகளை என்ன பண்ணுகிறவர், மாற்றுகிறவர். நிறைய வேளைகளில் நம்ம கவலைகள் இல்லை நெருக்கங்கள் சந்திக்கும் பொழுது ஜெபம் பண்ணுறதுல சோர்ந்துருவோம். அதை மட்டும் சோர்ந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஜெபம் பண்ணுறதுல நம்ம சோர்ந்து போகும் பொழுது கவலையிலேருந்து விடுதலை பெறவே முடியாது. ஏன், எதுக்கு அப்படின்னா, பிசாசு நம்மளை ஜெபத்துலேருந்து தள்ளும்படியாக தான் பிரச்சனையை என்ன பண்ணுறான். இயேசுவை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம விழுந்து போக மாட்டோம். பிரச்சனை வரும் பொழுது சோர்ந்துட்டோம்னா எழும்பவே முடியாது. அதனால தான் நிறைய பேர் சில உபவாச கூட்டங்களில் சில பிரச்சனை இருக்கிறதுனாலே ஜெபம் பண்ண போவாங்க. அந்த இடத்துல என்ன இழந்துருவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு 3 மணி நேரம் கூட்டம் நடக்கு, உபவாச கூட்டம், இந்த 3 மணி நேரமும் தொடர்ந்து அந்த பிரச்சனையே தேவ சமூகத்தில் மன்றாடி கொண்டே இருக்கணும். அவன் வெளியே வரும்பொழுது விடுதலையாக வருவான். சிலவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவ, அதுக்கப்புறம் வெளியே வர உள்ளே போவ. அந்த கூட்டத்தில் அந்த கூட்டத்தினுடைய அந்த தன்மைகளை இழக்காதபடி என்ன பண்ணணும், உறுதியாக இருக்கிறவன் அவனுடைய சிந்தை எல்லாம் என்ன பண்ணிடும், கிளியர் ஆயிரும். இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும், நான் நால்மாவடி கூட்டத்துக்கெல்லாம் போவேன். உள்ள ஒரு 6 மணி நேரம் நடக்குதா, 9 மணிக்கு தொடங்கி 3 மணிக்கு மேலே வரைக்கும் நடக்கும். இடையில வரைக்கும் எந்திக்கவே மாட்டோம். 6 மணி நேரம் உட்கார்ந்த இடத்த விட்டு என்ன பண்ண மாட்டோம், ஏந்திக்க மாட்டோம். அப்படி இருந்தால் தான் ஒரு திருப்தியாக இருக்கும். இன்னைக்கு தெய்வ சமூகத்திலேருந்து என்ன பண்ணலை, எந்திக்கவே இல்லை. அப்போது நம்மளுடைய ஆவிக்குரிய நிலைகள், இப்போ 1 மணி நேரம் வீட்டில் ஜெபம் பண்ணுற பிரச்சனை, ஜெபம் பண்ண முழங்கால் படிட்டு இருக்கோம், இல்லை உட்காந்துருக்கோம், அந்த அந்த இருந்த இடத்த விட்டு எந்திக்க கூடாது. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு நம்மளை ஆயத்தப்படுத்திக்கிட்டா நம்ம பல வேளைகளில் கவலையை ஜெயிச்சிடலாம். நம்முடைய ஜெபம் கூட சில வேளையில் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், 9 வாட்டி எந்திரிச்சிருப்போம், ஃபோன் போட்டிருக்கோம், யாரோ வந்திருப்பவ பதில் பேசியிருப்போம். அப்போ என்ன இருக்காது தெரியுமா அந்த ஜெபத்தில்?
ஒரு மணி மட்டும் இல்லை, ஜெபம் பண்ணதாவே ஒரு திருப்தியே இருக்காது. ஏன்னா 7 வாட்டி எஞ்சி என்ன பண்ணியிருக்கிறோம், வந்திருக்கோம். அப்போ ஒரு மனிதன் இயேசு உங்களை விசாரிக்கிறாரு, உங்கள் கவலைகளெல்லாம் வைத்து விடுங்க அப்படின்னா அவன் அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ பலனாக என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இன்னொரு காரியம் பாருங்க, தேவன் நமக்கு அற்புதத்தை எப்படியெல்லாம் செய்கிறாரு, எப்படியெல்லாம் மாற்றத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கவலையை விசாரிக்கிறார். எங்கே விசாரிப்பார்? யாரெல்லாம் ஜெபம் பண்ணும் பொழுது நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுறாங்களோ அங்கே அந்த பாரம் மாறும். நம்பிக்கை என்னன்னு தெரியுமா? இப்போ நான் அன்னைக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்குது, ஜெபம் பண்ணுறேன். எப்படி ஜெபம் பண்ணுறேன்? ஏசு எனக்கு தருவார்னு செல்லவங்க ஜெபம் பண்ணுவாங்க. வீடு கட்டுறாங்கன்னு வைங்களேன், ஒரு யாரோ ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க, இந்த உதவி கிடைக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. அது சரியான ஜெபமே. உமக்கு சித்தம் என்னவோ அப்படி எனக்கு என்ன பண்ணட்டும், நடக்கட்டும். ஒரு 6 மாதம் நின்று வேலை நடந்தாலும் பரவாயில்ல, உம்முடைய சித்தம் என்ன பண்ணட்டும், கடன் இல்லாமல் நெருக்கப்படாமல். நிறைய பேர் ஒரு ஆள்கிட்ட சப்போர்ட் கேட்டிருக்கிறேன், அதுக்கு வந்து ஜெபம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உதவி கேட்டிருக்கேன் ஆண்டவரே, எப்படியாவது என்ன பண்ணிடணும், தந்துடணும். இப்போ என் நம்பிக்கை யார் மேலே இருக்குது? புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நம்முடைய காரியங்களில் ஆண்டவர் மேலே. இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு வியாதி வந்துட்டு, ரொம்ப இந்த வியாதியை பற்றி தெரியல, சரீரத்தில் ஏதோ ஒரு கட்டி என்னன்னு அது தெரியல. இப்போ ஜெபம் பண்ண உட்காந்துருக்குறோம். எப்படி ஜெபம் பண்ண தெரியுமா? ஆண்டவரே உங்களால் இதை எனக்கு என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். இப்படிப்பட்ட அந்த விசுவாசத்தில் ஜெபம் பண்ணும் பொழுதுதான் கவலை மாறுமே அல்லாமல் நம்ம அந்த பைபிளுக்கு ஆப்போசிட்டாவோ புறம்பாவோ உட்காந்து ஜெபம் பண்ண என்ன பண்ணாது, மாறாது. அதனால தான் சிலவங்க நிறைய நேரம் ஜெபம் பண்ணிட்டும் சமாதானமே இல்லாமல் இருப்பாங்க. நிறைய நேரம் அவங்கள்ட்ட சிலவங்கள்ட்ட விசாரிப்பேன், எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறியா? காலைல 4 மணிக்கெல்லாம் ஜெபம் பண்ணுறேன். நான் ஆச்சரியப்படுவேன், 4 மணிக்கு எஞ்சி ஜெபம் பண்ணுறீங்களா? ஆமாம். எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணியா? 6 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் அவங்க வீட்டில் அந்த கவலை துக்கம் இது என்ன பண்ணியிருக்காது, மாறி இருக்கவே செய்யாது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் அந்த அவ்வளோ நேரம் ஜெபம் பண்ண அந்த நபர் அப்படியே இருப்பாங்க. நான் சொல்கிற புரிஞ்சிச்சா? விசுவாசம் வந்திருக்காது, யாரையோ ஒரு மேலே எரிச்சல் இருப்பாங்க, அந்த எரிச்சல் மாதிரி இருக்காது. அதாவது ஜெபம் இயேசு எனக்கு அற்புதம் செய்வார்னா என் குணங்கள் மாறுறது நான் பார்க்கணும். இந்த இடத்துல கரெக்டாக இருக்கிறேன், இதில் கரெக்டாக இருக்க ஆண்டவர் கோபம் வர்றதில்லை, யார் மேலேயும் கஷ்டம் வைக்கிறதே, இப்படியெல்லாம் சேஞ்ச் இருக்கணும். அப்போ தான் அங்கே என்ன உண்டாகும்? இப்போ ஆண்டவர் வந்து நான் 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன், 2 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு பக்கத்தில் பேசலை, அங்கே சண்டையில் இருக்கிறேன், இங்கே கோபத்தில் இருக்கிறேன், மாற்றம் எனக்கு எப்படி பதில் கொடுக்கவே மாட்டார். இன்னும் பைபிளில் பாருங்கள், எபிரேயர் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 6:14.
14.
14, 6:14.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னைப் பெருகவே பெருகப்பண்ணுவேன்.
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை குறித்து தான் இதில் போட்டிருக்கு. நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்த ஆபிரகாமுடைய ஒரே ஒரு முயற்சி நம்பிக்கை. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? விசுவாசம். குறிப்பிட்ட வயசு தாண்டியாச்சு, குழந்தை இல்லை. குறிப்பிட்ட காலங்கள் தாண்டியாச்சு, குழந்தை இல்லை. ஆண்டவரும் பேசி 25 வருஷம் ஆச்சு, என்ன இல்லை, குழந்தை இல்லை. புரியுதா உங்களுக்கு? இப்போ ரெண்டு பேருமே தாத்தா பாட்டி. தாத்தா பாட்டிலே 100 வயசை தொட்ட தாத்தா பாட்டினா எப்படி இருப்பாங்க? அப்போ சொல்லவே வேண்டாம். ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை கிடைக்குது அப்படின்னா அதான் அந்த நம்பிக்கை எப்படி இருக்கு. இன்னைக்கு நிறைய வேளைகளில் அந்த நம்பிக்கை தான் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஆண்டவர் இதில் எனக்கு என்ன பண்ணுவார்? அற்புதம் செய்வார். ஆண்டவர் இந்த வியாதியை மாற்றிடுவார். ஆண்டவர் இந்த பிரச்சனையை மாற்றி. அந்த நம்பிக்கையே இல்லைன்னா எனக்குள்ள அந்த பயம் என்ன பண்ணும்? ஓடிக்கிட்டே இருக்கும். கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். கவலை விடுதலை ஆகவே செய்யாது. அதனால தான் நிறைய பேருக்கு சிலருடைய வார்த்தையை கேட்டுலாம் கவலையாக இருப்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, உன் பிள்ளை இப்போவுமே இந்த வாய் பேசுகிறான்னா பின்னால் எப்படி இருப்பான், ஒரு வார்த்தை கீழ்ப்படிவானா, இந்த இதை மட்டும் கேட்டால் போதும். மைண்ட் என்ன பண்ணும் தெரியுமா? அப்புறம் அப்படி இருப்பானோ இப்படி இருப்பானோ, ஒரே துக்கமாக இருக்கும். அப்புறம் சொல்லும் பொழுதெல்லாம் நீ இப்போவுமே இப்படி இருக்கிறா, பின்னால் எப்படி இருப்பியோ, இப்படி சொல்லி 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 அவன் கடைசியில் எப்படி இருப்பான்? கீழ்ப்படியவே மாட்டான். அதை அறிக்கையிட்டது யாரு? புரியுதா உங்களுக்கு? யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க இப்போவுமே இவ்வளோ வாய் பேசுகிறான்னா பின்னால் ஒருத்தர் சொல்ல கீழ்ப்படிய மாட்டோம். அவங்க சொல்லிட்டு போட்டு பிள்ளைகளை ரட்சிப்பது யாரு தான்? கர்த்தர். ஆண்டவர் மாற்றுவார். ஆனால் அப்படி இல்லாமல் யாரோ ஒரு வார்த்தையை நம்பி இதுங்கிறோமா? புரியுதா உங்களுக்கு? அதை அறிக்கையிடுறோம். அப்போ ஒரு நன்மையை இழக்கிறது கூட சில வேளைகளில் சிலருடைய வார்த்தை நம்முடைய நன்மைகளை என்ன பண்ணிடும்? இழக்க பண்ணிடும். அப்போது கவனிக்கணும். பைபிள் வசனம் என்ன சொல்லுது? விசுவாசத்தை அறிக்கையிடு, விசுவாசத்தை பேசு. இந்த நீ பேசுகிற அந்த விசுவாசம் உனக்கு என்ன கொண்டு வந்துடும்? நன்மையை. அப்போ இங்கே போட்டிருக்க பத்தில, நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தவொடனே எப்படி இருந்திருக்கும் அந்த நாளை கவனித்து பாருங்கள். ஒருவேளை அதை அப்படி கவனித்து பாருங்கள். அவங்ககிட்ட கணக்கில்லாத மந்தை, மேய்ப்பர்கள், வேலையாட்கள் இப்படி எல்லாம் இருந்திருப்பாங்க. எவ்வளோ அவன் முகம் எவ்வளோ 100 வயசில் பிரகாசமாக இருந்திருக்கும் அந்த குழந்தை பிறந்ததுக்கு. ஏன்னா அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை. 100 வயசுல இவன் எப்படி இருந்திருப்பான்? பிரகாசம் இருந்திருப்பான். சரி, இதோட இருக்குமா? எல்லாரும் பிள்ளையை நடத்தி கூட்டு போனால் இவன் எப்படி தான் கூட்டு போயிருப்பான்? காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல். சரி, இந்த பிள்ளை எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா கர்த்தருக்குள் வளர்ந்தது. இந்த பிள்ளை எப்படி தான் வளர்ந்துச்சு? அப்போ கர்த்தருக்குள் வளர்ந்தது அப்படின்னா அன்னைக்கு பைபிள் கிடையாது, எப்படி பார்த்துருக்கணும்? எப்படி கர்த்தருக்குள் வளர்ற அந்த வளர்ச்சியை பார்த்துருக்கணும்?
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வந்து பெற்றோருடைய ஜெபம், பெற்றோருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா அதே ஆவிக்குரிய ஆசீர்வாதம் பிள்ளைகள்கிட்ட என்ன பண்ணும்? புரியுதா உங்களுக்கு? பெற்றோர்கிட்ட இருக்கிற அந்த ஆசீர்வாதமான ஆவிக்குரிய வாழ்க்கை பிள்ளைகள்கிட்ட என்ன பண்ணும்? கடந்து வரும். இப்போ பெற்றோர் சரியாக ஜெபம் பண்ணுறதில்ல. எப்படி தெரியுமா? என் பையன் நல்லா ஜெபம் பண்ணணும்னு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் நம்ம ஜெபம் முக்கியமாக, பிள்ளைகள் அது காலத்தை நீ சரியாக பார்த்துட்டோம்னா ஜெபம் இல்லாமல் எப்படி வாழ்க்கை ஓடும்? நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது அதை கேட்டிருக்கேன். பிள்ளைகள் நல்லா என்ன பண்ணணும்? சரி, நீங்கள் எவ்வளோ ஜெபம் பண்ணுறீங்கன்னா என்ன இருக்காது? இருக்காது. நிறைய பேருக்குள்ள பிள்ளைகள் நல்லா என்ன பண்ணணும்? இயேசுக்குள்ளே இருக்கணும். அப்போது பிள்ளைகள் நல்லா வளரணுனாலே நம்ம தான் என்ன இருக்கணும்? ஆபிரகாமுடைய பலி செலுத்துதலை குறித்து ஈசாக்குக்கு என்ன பண்ணியிருக்கோம்? தெரிஞ்சிருக்கும். அதனால தான் ஈசாக்கும் அந்த பலி செலுத்துறதுல எப்படி இருக்கிறான்? கரெக்டாக இருக்கான். சரி, இதே ஈசாக்கு பலி செலுத்துறது யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் தெரிஞ்சிருக்குமா? யாக்கோபு பலி செலுத்துறதை பைபிளில் படிச்சிருக்கோமா? அப்போ இந்த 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 ஒழுங்குமுறையெல்லாம் எங்கேருந்து வருது? இப்போ என்கிட்ட ஒரு நல்ல காரியம் இருக்குது, இது என் பிள்ளையும் இதை என்ன பார்த்து கடைப்பிடிச்சான். அவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சொல்கிற புரியுதா? என்கிட்ட ஒரு நல்ல காரியம் இருந்துச்சு, இது என் பிள்ளையும் என்னை பார்த்து கடைப்பிடிச்சான், அதை நான் அவன்கிட்ட பார்த்தேன். அப்படி புரியுதா உங்களுக்கு?
புரியலையா? ரெண்டு பேரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒருத்தி வித்தியாசமா இருப்பா, ஒருத்தி என்னோட வித்தியாசமா இருப்பா.
அந்த அந்த மாற்றம் வர்றது தான் ஆண்டவருடைய மகிமை. புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து படிப்பு சில வேளைகளில் ஒரு பிள்ளை நல்லா படிக்கும், ஒரு பிள்ளை கொஞ்சம் டவுனாக படிக்கும். புரியுதா உங்களுக்கு? ஆனால் ஆவிக்குரிய செயலில் ஒரு ஆளுக்கு இறங்கி ஒரு ஆளுக்கு ஏறி அப்படி கிடையாது. யாவருமேல என் ஆவியை ஊற்றுவேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டு. அப்போ ஒரு நல்ல பலனுள்ள வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கைன்னா இது பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கணும்? நல்ல போஷாக்காக இருக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை அந்த வசனம் படித்து அதன் மேலே உள்ள ஆர்வதாகம் உண்டாயிட்டுன்னா அந்த பிள்ளையுடைய நடக்க எப்படி இருக்கும்? எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பிள்ளை டெய்லி காலையில நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளை 4 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுது, பக்தியாக இருக்குது, பக்தியாக அது ஆயத்தப்படுது அப்படின்னா அதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? கடந்த நாட்களில் ஒரு வீட்டில் நம்ம வீட்டுக்கு விட்டோம். அப்பா அந்த வீட்டுக்கு போயிருந்தபோது இவ்வளோ பேருக்கு எல்லாருக்கும் சமைச்சிட்டீங்களா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் நேற்றைக்கே மலைக்கறி எல்லாம் வெட்டி அரிஞ்சு வச்சு தந்துட்டார், காலையில் தேங்காயெல்லாம் திருவி வந்துட்டார். உங்கள் வீட்டில் யார் வீட்டுக்காரெல்லாம் தேங்காயெல்லாம் திருவி கொடுக்குறது? திருவி கொடுக்குறது, எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பார். என்னைக்கா ஒரு நாள் இல்லை, டெய்லி இப்போ 9 மணிக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா டெய்லி உங்களுக்கு உண்டான வேலையிலே.
காய்கறி எல்லாம் கூட
உங்கள் வீட்டில்
ஏன் உடம்பு முடியலைன்னா எல்லா வேலையும் செய்வாங்க வீட்டுல.
உடம்பு முடியலன்னா உங்கள் வீட்டில்
எங்க வீடும் அப்படிதான் எல்லா வேலையும்
தேங்காய் மட்டும் தொளிச்சு தருவாங்க.
தேங்காய் தொளிச்சு தரக்கே சில வீட்டில் ஏலம் விடாவ. இந்த 2 தேங்காவை தொளிச்சு தாங்க எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு நான் சொல்லி, என்ன நான் வந்தாலே ஏதாவது வேலையை சொல்லிக்கிட்டே இருப்பேன், அதான் இந்த பக்கமே வரக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அப்போது நல்ல ஐக்கியம், நல்ல அன்பு, அந்த என்ன சொல்கிறது, ஒரே சரீரமாக வேலை செய்யணுமா? ஒரே சரீரமாக. இப்போ நான் வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி தரவ, இது வேற. எப்போதும் என்ன பண்ணணுமா? புரியுதா உங்களுக்கு? எல்லா நாள் அந்த வீட்டில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், காலையில் எழுந்துச்சி சில டைம் காப்பி போடணும், சில வேலைகள்.
கடையில வாங்கி தருவாங்க பிரதர். உடம்பு சரியா இருந்தாலும் சரியா இல்லாட்டியோ நீ செய்வே செய்யலைன்னா கடையில வாங்கி தரேன்.
இது அப்படி இல்லை, அவங்க எல்லா நாளுமே அந்த இதை என்ன பண்ணாங்க, அவங்க நைட்டு படுக்கும் பொழுது பிள்ளைகள் 2, அம்மா அப்பா 4 பேரும் கைகோர்த்து ஜோம் பண்ணிட்டு தான் தூங்குவாங்களாம். அங்கேயும் சண்டை வருமானா வரும், பட் கொஞ்ச நேரத்தில் அப்படியே என்ன பண்ணிடும், பிஸ்ஸுன்னு போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போது ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய நன்மைகள், ஆவிக்குரிய குணங்கள் அந்த குடும்பம் முழுவதும் வரும் பொழுது அந்த குடும்பம் எப்படி தான் இருக்குது? சமாதானமும் சந்தோஷமும். அதனால தான் அந்த வார்த்தை போட்டிருக்கு, ஆபிரகாமை நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். அவர்கிட்ட இருந்த ஆவிக்குரிய சொல் யார்கிட்ட இருக்கு? ஈசாக்கிட்ட இருக்கு. ஈசாக்கிட்ட இருந்தது யாக்கோப்கிட்ட இருக்கு. யாக்கோபுடைய குடும்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே யோசேப்பு மேலே அது கிருபையாக இருக்கும். யோசேப்புடைய நடக்கைகள், யோசேப்புக்கு நமக்கு இன்னைக்கு பைபிள் இருக்கு, அன்னைக்கு பைபிள் இல்லை. யோசேப்புக்கு வாக்குத்தத்தம் எப்படி இருந்துச்சு? சொப்பனம் தான் வாக்குத்தத்தம். சொப்பனம் தான் என்னது? வாக்குத்தத்தம். இந்த சொப்பனம் அவனை பரிசுத்தமாக நடத்திச்சா நடத்தலையா? தாழ்மையாக நடத்திச்சா நடத்தலையா? பொறுமையாக நடத்திச்சா நடத்தலையா? பழி வாங்காம நன்மை செய்யணுங்கிறத நடத்திச்சா நடத்தலையா? யோசித்து பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற வாக்கு தத்தம் இன்னும் நம்மளை எப்படி நடத்துது? அங்கே அவர்கிட்ட பைபிளே கிடையாது, ஆண்டவர் ஒரு சொப்பனம் கொடுக்குறாரு, இது வாக்கு தத்தம். ஒன்றை நான் ஒரு காலத்தில் இப்படி என்ன பண்ணுவேன், நிறுத்துவேன், இது வாக்கு தத்தம். ஓகே, சரி. இந்த வாக்கு தத்தம் இவங்க குடும்பத்தில் சொல்ல எல்லாரும் அப்படியே எரிச்சல் அடைகிறாங்க. இவன் சோர்ந்தே போகலை, வாக்குவாதம் பண்ணவே ட்ரெஸ் எல்லாம் உறிஞ்சு கிணத்துக்குள்ளே போட்டானே, அங்கேயும் எரிச்சல் அடையலை, சபிக்கலை. ஒருவேளை நமக்கு அப்படி ஒரு ஆவிக்குரிய இது கொடுத்து நம்மளை யாராவது என்ன பண்ணிடுவோம், இதுக்கெல்லாம் சாபம்லாம் போட மாட்டோம், வித்தியாசமாக சாபம் போடுவோம். எப்படி தெரியுமா?
அதையெல்லாம் அனுபவிப்பாங்க, கட்டாயம் அனுபவிப்பாங்க.
அப்படி இல்லைன்னா ஆண்டவர் இதுக்கு பதில் பார்த்துக்குவார். ஆண்டவர் இதுக்கு என்ன பண்ணிக்கிடுவார்?
பதில்
பதில் பார்ப்பார். இது ஒரு பயங்கரமான சாபம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ நாசமாக போவ அப்படின்னு சொல்லாமல் சொல்கிற என்னது வார்த்தை.
ஏசப்பா நீங்களே பார்த்துக்கோங்க ஏசப்பா, இப்படிலாம் சொல்றாங்க அப்படி சொல்லுதான் அப்படி சொல்லுவேன்.
பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்ன ஒருத்தன் துன்புறுத்துனா அவனை சபியாத, அவனை என்ன பண்ணு, ஆசீர்வதி.
நீங்க சபிக்கிறது இல்லைல்ல
ஏன்னா கடவுளே பாத்துக்கிடட்டும்னு சொல்லி.
பைபிளில் அந்த வசனத்துக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஸ்தேவான் அடிக்கப்படுறாங்க, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை என்ன பண்ணும், மன்னியும். இன்னும் பைபிளில் நிறைய இடத்துல இப்படி தான் இருக்க தவிர ஆண்டவரே நீங்கள் பார்த்துடுங்க அப்படி என்ன பண்ணலை. அதாவது சில இடங்கள்ல கர்த்தர்கிட்ட கொடுத்துரு, ஆண்டவரே இதில் எனக்கு கிருபை செய்யுங்க, இவங்களும் ரட்சிக்கப்பட உதவி, இப்படி தான் ஜெபம் பண்ணிட்டு போகணுமே தவிர. ஆனால் பாருங்க, ஈசாக்கு குடும்பம், யாக்கோபு, யோசேப்பு, அவன் அந்த ஒவ்வொரு கட்டத்தில் தாண்டும் பொழுதும் பாவம் வரும் பொழுது பாவத்திலேருந்து விலகுறான், நீதியாக நடக்கிறான். எல்லாமே இந்த சொப்பனம், இந்த வாக்குத்தத்தம், இந்த வாக்குத்தத்தத்தை கடைபிடிக்க கடைபிடிக்க ஒரு நாள் அவனை தூக்கி மேலே கொண்டு நிறுத்தியாச்சு. நிறுத்தின பிறகு அதே சகோதரர் வாரான், பழிக்கு பழி வாங்கவே. நீங்கள் அந்த அந்த அந்த
கொஞ்சம் கஷ்டப்படுத்தினார்ல அப்போ கொஞ்சம் கஷ்டப்படுத்தினார்ல.
அதில் அவன் கஷ்டப்படுத்தினான்னு சொல்லவே முடியாது. ஏன்னு கேளுங்களேன், அவனுக்கு பொருள்லாம் போட்டு கொடுத்து அனுப்புறது அவங்கள கஷ்டப்படுத்துறது இல்லை.
ரெண்டாவது
அவன் ஒருவேளை அன்னைக்கே கொடுத்து அனுப்பியிருப்பான், சரியாக கொடுத்து அனுப்பியிருப்பான்னு வைங்களேன், அவனை யாரோ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பானே.
அதனால
இவனை மறுபடியும் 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 ரொட்டைனா வர வச்சுக்கிட்டே இருப்பான்.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? ரொட்டைனா யோசேப்பு வர வச்சுக்கிட்டே இருப்பான். அப்புறம் அவனை அப்படியே வருஷப்படுத்தி உட்கார வச்சிருப்பான், அவ்வளோ வேறையும் வர வச்சு. அந்த சம்பவத்தில் அவனுடைய அன்பை தான் வெளியே காட்டினானே தவிர ஒரு எரிச்சலும் ஒரு பழி வாங்குதலும் காட்டவே
நீங்க வேவுக்காரர்னு சொன்னார்ல, நீங்க வேவுக்கார தேசம் எங்க திறந்து கிடக்குன்னு பார்க்க வந்தீங்க.
அவன் வந்து அந்த அந்த சம்பவம் குற்றப்படுத்தும்படியோ பழி வாங்கும்படியோ பாடுபடுத்தும்படியோ இல்லை.
பழி வாங்குறதுக்கான இல்லை.
அந்த அந்த அதுக்கு அவன் சொல்கிற ரீசனே, தான் சகோதரர் தான் நிற்கிறான், ஆனால் இவங்களுக்கு யாருக்கும் தெரியல, அதனால் அவங்களோட இதுங்கன்னானே தவிர மற்றபடி அது ஒரு வம்பு இழுக்கிற எந்த சம்பவத்துக்குன்னு இல்லை. ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி வாக்குத்தத்தம் பார்த்துருக்கான், அவ்வளோ பேரும் மண்டியிடணும். கடைசி நேரத்தில் மண்டியிடுவானே, எப்படி தெரியுமா, எங்களை நீ என்ன பண்ணிடாத, பழி வாங்கிறாத. புரியுதா உங்களுக்கு? அந்த அன்பு, அந்த தேவ தயவு, அந்த செயல். அப்போ கற்பனை பண்ணி பாருங்க, நம்மகிட்ட இருக்கிற வாக்குத்தத்தங்கள் நம்மளை பரிசுத்தப்படுத்துதான், நம்மகிட்ட இருக்கிற வாக்குத்தத்தங்கள் நம்மளை ஆசீர்வதிக்குதான். நம்ம இன்னைக்கு ஆசீர்வாதத்தை ரொம்ப அந்த வாக்குத்தத்தம் நம்மளை எல்லாத்துலேயும் மாற்றும், எல்லாத்துலேயும் மாற்றும். நமக்கு நெருக்கத்தில் இருந்தால் நெருக்கத்தில் மாற்றும், வியாதியில இருந்தால் வியாதியை மாற்றும். அதனால தான் வசனம் இது, ஆபிரகாமுக்கு நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன், அவனை நம்பிக்கையாக இருக்க வச்சிச்சு. எவ்வளோ நிந்தை, எவ்வளோ அவமானத்தில் இருந்திருப்பான், எல்லாத்துலேயும் அவனுக்கு என்னது நம்பிக்கை. அது மாத்திரம் இல்லை, இந்த வார்த்தை சகலத்துலேயும் ஆசீர்வதிச்சு அவனுக்கு மந்தை கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே அவன் யார் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அது மாத்திரம் இல்லை, ஒரு துறவு தோண்டுனா என்ன கிடைக்கும்? ஆபிரகாம் ஈசாக்கு துறவு தோண்டுனா என்ன கிடைக்கும்? அது எப்படி மற்றவங்களுக்கு கிடைக்காம இவங்களுக்கு கிடைக்குது?
புரியுது உங்களுக்கு? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம், ஆண்டவருடைய பிள்ளைகள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கவனிச்சு பாருங்க, நம்ம அப்படி இருக்கிறோமா? நமக்கு நிறைய வேலைகள்ல அந்த மாதிரி வாக்குத்தத்தங்கள் நிறைவேறதில்ல, அற்புதம் நடக்கிறதில்ல. நமக்கே சில வேளையில தோணுது, ச்சே இவ்வளோ ஜெபம் பண்ணி என்ன நடக்கலை, அற்புதமே நடக்கலை. ஆனால் வசனம் சொல்லுது, ஒரு வசனத்தை நீங்கள் சரியாக கடைபிடிச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா கட்டாயம் அதை என்ன பண்ணும், நிறைவேறும். நான் குறையா இருந்தால் என் குறைய மாற்றும். எனக்கு ஒருவேளை அந்த சோர்வு, சரியான வருமானம் இல்லைன்னா என் வருமானத்தை என்ன பண்ணும், உயர்த்தும். அதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அதனால தான் அவர் சொல்றாரு, நான் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை என்ன பண்ணுங்க, என் மேலே வச்சிருங்க. அப்போ கவலைகள் அப்படிங்கும் பொழுது என்னது, தேவ சமூகத்தில் நம்முடைய ஜெபம் சரியாக இருந்து நம்ம சரியாக நம்முடைய துக்கங்களை வைக்கும் பொழுது மாற்றம் மாத்திரமல்ல, நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்றுகிறார். நம்முடைய வாக்குத்தத்தங்களை என்ன பண்ணுறாரு, நிறைவேற்றுறார். அப்போ நம்ம அதை விசுவாசமாக இருக்கணும். வாக்குத்தத்தம் பாவத்திலிருந்து மாற்றம், பாவத்திலிருந்து என்ன பண்ணும், நீதியாக நடத்த பண்ணும். வாக்குத்தத்தம் நிறைய அற்புதங்களை உங்களுக்கு முன்பாக என்ன பண்ணும், செயல்படுத்தும். அப்போ கவனித்து கொள்ளணும், நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு என்னென்ன காரியங்கள்லாம் கவலைப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிறோமோ அதெல்லாம் தெய்வ சமூகத்தில் வைக்கும் பொழுது நிச்சயமாக ஏசப்பா நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். முதல்ல சொல்கிற கவலை வைக்கும் பொழுது நமக்கு நம்பிக்கை என்ன பண்ணணும், இருக்கணும். அதே போல் நம்முடைய ஜெபங்கள் நேரம் அதிகமாக இருக்கிறது போல் நம்முடைய எண்ணங்கள், சூழ்நிலைகள் கரெக்டாக ஜெபம் பண்ணணும். அதான் சொன்னேன் இல்லையா, 2 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணுற அந்த ஃபீலே இல்லைன்னா அந்த ஜெபம் என்ன பண்ணலை, சரியே இல்லை. 2. அடுத்தது நம்மளுடைய பைபிளில் ஆபிரகாம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் வந்து கவலைப்படாமல் அந்த நம்பிக்கைக்குள்ள என்ன பண்ணிட்டார், கடந்து போயிட்டார். நம்ம பார்த்தோம்ல, யோசேப்பு எல்லா சூழ்நிலையும் கரெக்டாக நடந்திருக்காரு. எல்லா சூழ்நிலையும் எப்படி நடந்திருக்காரு. அப்போ அவர் யாருக்கும் எதிராளியாய் காணப்படாத அளவுக்கு யோசேப்ட்ட என்ன இருக்குது, அந்த உண்மை. அது காரணம் அந்த வாக்குத்தத்தம் அவர் அவ்வளோ கரெக்டாக என்ன பண்ணியிருக்கு, நடத்தியிருக்கு. அதே போல தான் நம்மளும் வசனங்களை சரியாக கடைபிடிச்சு ஜெபம் பண்ணி நடக்கும் பொழுது ஏசப்பா நம்மளையும் என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா?